விஜய் அவர்களுக்கு ஒய் பிரிவு செக்யூரிட்டி கொடுக்கறதா மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. இந்த ஒய் பிரிவு செக்யூரிட்டினா என்ன, அதை விஜய் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன, எக்ஸ் ஜெட்டு இந்த மாதிரியான செக்யூரிட்டி பிரிவெல்லாம் இருக்கா அப்படின்றத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். Welcome to talk to people channel. இது த டாக்கிங் பாயிண்ட். விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகன்ற கட்சி ஆரம்பித்தது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த கட்சியை ஆரம்பித்து அவர் ஒன் இயரை கடந்துட்டார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்காக அவர் தீவிரமாக வேலை செஞ்சிட்ருக்காங்க. இந்த நிலையில தான் அவருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கிறதா உளவுத்துறையிலிருந்து ஒரு அறிக்கை வந்திருக்கு. இந்த அறிக்கையை கருத்தில் கொண்டு தான் இவருக்கு இந்த ஒய் பிரிவு செக்யூரிட்டி கொடுக்கப்படுது. இந்த ஒய் பிரிவு செக்யூரிட்டியை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி எது உயரிய பாதுகாப்பு அப்படின்னு பார்த்துடலாம். இந்தியாவிலேயே பார்த்தீங்க அப்படின்னா குடியரசுத் தலைவருக்கு தான் உயரிய பாதுகாப்பு பிரிவு இருக்குது. அதை மெய்க்காப்பாளர் படை பாதுகாப்பு பிரிவு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மெய்க்காப்பாளர் படை பாதுகாப்பு தான் வந்து இந்தியாவிலேயே உயரிய பாதுகாப்பு. இந்த பாதுகாப்புக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பிரதமருக்கு சிறப்பு பாதுகாப்பு பிரிவுன்னு இருக்குது. பிரதமர் அவர்களுக்கும் பிரதமரோட குடும்பத்தாருக்கும் இந்த சிறப்பு பாதுகாப்பு பிரிவு வந்து அப்ளிகபிள் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் தலைவர்கள், தொழிலதிபர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து அச்சுறுத்தலின் அடிப்படையில் இப்போ விஜய் அவர்களுக்கே கொடுத்துருக்கிற பாதுகாப்பு பார்த்தீங்க அப்படின்னா அச்சுறுத்தலின் அடிப்படையில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த பா அச்சுறுத்தலின் அடிப்படையில் கொடுக்குற பாதுகாப்பு பார்த்தீங்கன்னா அஞ்சு டைப் இருக்குது. Z plus, Z, Y plus, Y, X. Z plus பிரிவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பத்தஞ்சு பாதுகாப்பு வீரர்கள் இருப்பாங்க. அதில் பத்து கமாண்டர்ஸ் இருப்பாங்க. இசட் பிரிவில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பாதுகாப்பு வீரர்கள் இருப்பாங்க. அதில் நாலு டு அஞ்சு கமாண்டர்ஸ் இருப்பாங்க. இந்த அஞ்சு கமாண்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய ஆயுத காவல் படையில் இருந்தவங்க இருப்பாங்க. ஒய் ப்ளஸில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினோரு பேர் பாதுகாப்பு குழுவாக இருப்பாங்க. அதில் ஒன்று டு ரெண்டு கமாண்டர்ஸ் இருப்பாங்க. ஒய் பிரிவுலையும் சேம் அதே மாதிரி பதினோரு பேர் கொண்ட குழு இருப்பாங்க. ஒன்று அதுலேயும் ஒன்று டு ரெண்டு கமாண்டர்ஸ் வந்து இருப்பாங்க. இந்த ஒய் பிரிவு பாதுகாப்புக்கு பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் வந்து மாதம் வந்து செலவாகுது. எக்ஸ் பிரிவுக்கு வந்து துப்பாக்கி ஏந்திய ரெண்டு காவலர்கள் பாதுகாப்புக்கு இருப்பாங்க. இதுதான் எக்ஸ் பிரிவு பாதுகாப்பு அப்படின்றது. இப்போ இந்த இசட் ப்ளஸ் பாதுகாப்பு பிரிவு பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தோரு பேருக்கு இசட் ப்ளஸ் பாதுகாப்பு வந்து கொடுக்குறாங்க. அமித்ஷா அவர்கள், நிர்மலா சீதாராமன் அவர்கள், யோகி ஆதித்யநாத் இவங்க எல்லாருக்குமே இசட் ப்ளஸ் பாதுகாப்பு கொடுக்கப்படுது. இசட் பாதுகாப்பு அறுபத்தெட்டு பேருக்கு கொடுக்குறாங்க. அதில் வந்து அமீர்கான் அவர்களும் ஒருவர். ஒய் ப்ளஸ் பாதுகாப்பு பிரிவு பார்த்தீங்கன்னா எண்பத்தாறு பேருக்கும், ஒய் பிரிவு பாதுகாப்பு பார்த்தீங்கன்னா எழுபத்தொம்போது பேருக்கும் கொடுக்குறாங்க. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு இசட் பிரிவும், ப சிதம்பரம் அவர்களுக்கும் இசட் பிரிவு கொடுக்கப்படுது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவருக்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் ஒய் ப்ளஸ் பாதுகாப்பு பிரிவு கொடுக்குறாங்க. ஹெச் ராஜா அவர்களுக்கு எக்ஸ் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்படுது. ஏன் விஜய் அவர்களுக்கு இந்த பாதுகாப்பு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனை நோக்கி அவருடைய கட்சியும் அவரும் வேகமாக பல பணிகளை செய்துட்டு வர்றதுனால உளவுத்துறைக்கு வந்து அவரோட உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதா அறிக்கை வந்திருக்கு.
அதற்காக பாதுகாப்பு முன்னேற்பாடு கருதி தான் இவருக்கு வந்து இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு வந்து கொடுக்குறாங்க. இதோட முக்கிய அம்சம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதில் வந்து ஒன்லி சிஆர்பிஎஃப் வீரர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. இதே ஒய் பிரிவு பாதுகாப்பு பார்த்தீங்கன்னா கங்கனா ராணாவத் அவங்களுக்கும் இந்தியாவில் கொடுக்கப்படுது. விஜய் அவர்கள் எங்கே பயணிக்கிற மாதிரி இருந்தாலும் அவர் கூட அவரோட வாகனம் இல்லாமல் இரண்டு பாதுகாப்பு வாகனங்கள் வந்து கூட வரும். இதில் சிஆர்பிஎஃப் வீரர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. ஒய் பிரிவு பாதுகாப்புனா என்ன, அதை யாருக்கு கொடுக்குறாங்க, எதன் அடிப்படையில் கொடுக்குறாங்க, இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.